வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஏழாம் நூற்றாண்டில் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்த பாண்டிய மன்னனாகிய கூன் பாண்டியன் எனப்படும் சுந்தர பாண்டியன் தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழாம் நூற்றாண்டில் வந்து சமண மதம் வந்து அதிக அளவு இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் பல்வேறு மன்னர்கள் வந்து அதன் மேல் பற்றுக்கொண்டு சமண மதத்துக்கு மாறினாங்க. அப்படி சைவ மதத்திலிருந்து சமண மதத்துக்கு மாறின ஒன் ஆஃப் the king தான் வந்து இந்த கூன் பாண்டியன் எனப்படும் சுந்தர பாண்டியன். இவர் என்ன பண்ணுறாரு, இவர் சமண மதத்துக்கு மாறினது இல்லாமல் இவர் கீழே இருந்த அமைச்சர்களையும் மக்களையும் வந்து சமண மதத்துக்கு மாற சொல்லி வற்புறுத்துறாரு. இதன் அடிப்படையில் ஒரு அஞ்சு பத்து ஆண்டுகளில் மதுரை முழுவதும் வந்து சமண மதத்துக்கு மாறுறாங்க. பட் இவருடைய மனைவியும் அமைச்சராகிய குலச்சிறை நாயனார் என்பவர் வந்து மாறவே இல்லை. இந்த சமயத்தில் தான் வந்து சைவ நாயன்மாராகிய திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வராரு. அப்புறம் அவர் தங்கியிருந்த குடியில வந்து சமண துறவிகள் வந்து தன்னுடைய மந்திரத்தின் மூலம் வந்து எரிக்கிறாங்க. இதனால கோபமுற்ற திருஞான சம்பந்தர் என்ன பண்றாருன்னா, இதற்கெல்லாம் காரணம் பாண்டிய மன்னன் தான் சொல்லிட்டு அவருக்கு வந்து சபிக்கிறாரு. அவர் சபிச்ச உடனே இவருக்கு வெப்பு நோய் வந்துடுது. இந்த வெப்பு நோயால் அவதியுற்ற பாண்டிய மன்னனாகிய கூன் கூன் பாண்டியனுக்கு வந்து சரி செய்வதற்காக அவருடைய மனைவியாகிய மங்கையர்க்கரசியார் வந்து திருஞான சம்பந்தரிடமிருந்து விபூதியை வாங்கின்னு வந்து இவருக்கு வர்றாரு. வெப்பு நோய் சரியான பிறகு கூன் பாண்டியன் திருஞான சம்பந்தரை சந்திக்கிறாரு. அப்ப திருஞான சம்பந்தர் இவருக்கு முதுகில் ஏற்பட்ட கூனை வந்து சரி பண்ணி தராரு. இதை பார்த்து வியப்படைந்த கூன் பாண்டியன் என்ன பண்றாரு, சைவ மதத்தில் தான் உண்மையான சக்தி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அகைன் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறுறாரு. அது மட்டும் இல்லாது மீண்டும் தன்னுடைய அமைச்சர்கள் மற்றும் மக்கள் அனைவரையும் சைவ மதத்துக்கு மாற சொல்லி வற்புறுத்துறாரு. இதனால மீண்டும் அனைவரும் வந்து சைவ மதத்துக்கு மாறுறாங்க. பட் அங்கிருந்த எட்டு குன்றுகளை சார்ந்த சமண துறவிகள் வந்து சைவ மதத்துக்கு மாற வந்து சம்மதிக்கல. அதாவது கழுகுமலை, சமானாற்றம் போன்ற குன்றுகளில் வாழ்ந்தவங்க வந்து சம்மதிக்கல. இதனால கோபமுற்ற மன்னர் வந்து அவர்களை கை கழுவேற்றம் செய்ய சொல்றாரு. ஆனால் சமணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கூட நீங்க வாதாடுங்க, வாதாடி நீங்க வெற்றி பெற்றா நீங்க எங்களை கழுவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை நடத்துறாங்க. இதில் திருஞான சம்பந்தரும் சமண துறவிகளும் பங்கேற்கிறாங்க. ரெண்டு வகையான வாதங்கள் நடைபெறுது. ஒன்று அனல்வாதம், மற்றொன்று புனல்வாதம். அனல்வாதத்தில் எரிக்கிற நெருப்புல ரெண்டு பேர் ஏறிடுறாங்க. இதில் நாயன்மார் இட்ட ஏடு மட்டும் எரியவே இல்லை. அது போல புனல்வாதத்தில் பயங்கரமாக ஓடுகிற நீரில் வந்து ஏறிடுறாங்க. இதில் வந்து நாயன்மார் இட்ட ஏடு மட்டும் எதிர் திசை நோக்கி வருது. எனவே ரெண்டுத்திலும் வெற்றி பெற்ற ஞான சம்பந்தர் சைவ மதம் தான் சக்தி வாய்ந்தது என்று நிரூபிக்கிறார். அதன் அடிப்படையில் நின்ற சீர் நெடுமாறன் எனப்படும் கூன் பாண்டியன் மதம் மாறாத எட்டாயிரம் சமண துறவிகளையும் கழுவேற்றி படுகொலை செய்கிறாரு. இந்த படுகொலைக்கான ஆதாரமாக சேக்கிழார் பெரிய புராணத்தில் கூன் பாண்டியனை பற்றியும் கழுவேற்றத்தை பற்றியும் மென்ஷன் பண்றாரு. இது அல்லாது கழுகுமலை மற்றும் மீனாட்சி அம்மன் கோவிலில் கழுவேற்றத்துக்கான ஓவியங்கள் இதுவரை பாதுகாக்கப்படுகிறது.
தினமும் இது போல் ஒரு வரலாற்று நிகழ்வை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.